நன்றி தோழர். அடுத்ததா இப்போ பனையேறி அப்படின்னாலே படிக்காதவங்க, பாமர மக்கள், எதுவுமே தெரியாதவங்க, அவங்க பள்ளி வாசலுக்கே பள்ளிக்கூடத்துக்கே போகாதவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 பேச்சு இருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து பட்டம் பெற்று இந்த பனை தொழிலை நாங்கள் நேசித்து செய்யறோம்னு சொல்லிட்டு சொல்ல வந்திருக்காரு சதீஷ். விழுப்புரம் மாவட்டம் சீயப்பூண்டியை சேர்ந்த சதீஷ். வாங்க வாங்க, அப்படியே வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வண- வணக்கண்ணா. நான் முத முத இப்போ தான் மேடையில் வந்து ஏறி பேசுகிறேன். பேசுறதுல என்ன தவறு இருந்தால் மன்னிச்சுங்க, உங்கள் பிள்ளை போல். முத முத ஏறினோடனே கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதனால நான் குழந்தையிலேருந்து கல் குடிச்சு தான் வளர்ந்தேன். இப்போ நான் படிச்சிருக்கிறது பிகாம் முடிச்சுட்டு பிஎல் படிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு எனக்கு வருமானன்றது பனை தான். நான் இதை படிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த பனை தான். விவசாயத்தில் இப்போ வரலும் லாபம் இல்லை அப்படின்னாலும் பனையினால ஒரு குடும்பம் முன்னுக்கு வரும்னா இப்போ என்ன நான் வந்திருக்கேன். இது பிஎல் படிச்சுன்னு இருந்தாலும் இது நான் வருஷம் தவறாது இது வந்து செஞ்சுட்டு இருப்பேன். இதில் நாங்களும் கல் சாப்பிடுவோம். இருந்தாலும் இந்த கல் வந்து மருத்துவ குணம்ன்ற அளவுக்கு நாங்கள் நிறைய வந்து தெரிஞ்சிருக்கோம். தவிர நன்றி ஐயா.
மகிழ்ச்சி சதீஷ்.